ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
தமிழக சட்டசபையில் நிறைவேற்றப்பட்ட மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்காமல் கவர்னர் ரவி காலம் தாழ்த்துவதாக கூறி உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு வழக்கு தொடர்ந்தது. இந்த வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் மசோதாவை கவர்னர்கள் அனுப்பி வைத்தால் அதன் மீது ஜனாதிபதி மூன்று மாதங்களில் முடிவெடுக்க வேண்டும் என கால நிர்ணயம் செய்தது. மசோதா விஷயத்தில் முடிவெடுக்க ஜனாதிபதிக்கு உச்சநீதிமன்றம் இதுபோல் காலக்கெடு நிர்ணயித்தது இதுவே முதல் முறை. இந்த விவகாரம் தொடர்பாக இன்று உச்சநீதிமன்றத்திடம் ஆலோசனை கருத்தை பெறும் வகையில் பதினான்கு கேள்விகளை ஜனாதிபதி திரௌபதி முர்மு எழுப்பினார். ஒரு சட்ட மசோதா கவர்னரிடம் சமர்ப்பிக்கப்படும் போது அரசியல் சட்டத்தின் இருநூறாவது பிரிவின்படி அவருக்குள்ள சட்ட ரீதியான வாய்ப்புகள் என்ன? அவ்வாறு மசோதா கவர்னரிடம் சமர்ப்பிக்கப்படும் போது அமைச்சரவையின் உதவி மற்றும் ஆலோசனைக்கு கவர்னர் கட்டுப்பட்டவரா? அரசியல் சட்டத்தின் இருநூறாவது பிரிவின்படி கவர்னருக்குள்ள சட்ட ரீதியான தனி உரிமை என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடியதா? அரசியல் சட்டத்தின் முன்னூற்று அறுபத்தோராவது பிரிவு அரசியல் சட்டத்தின் இருநூறாவது பிரிவின்படி கவர்னரின் செயல்பாடுகளை ஆய்வு செய்வதற்கு தடையாக உள்ளதா? அரசியல் சட்டத்தில் கவர்னரின் செயல்பாடுகளுக்கு காலக்கெடு எதுவும் நிர்ணயிக்கப்படாத நிலையில் நீதிமன்ற உத்தரவின் மூலம் காலக்கெடு நிர்ணயிக்க முடியுமா? அரசியல் சட்டத்தின் இருநூற்றோராவது பிரிவின்படி ஜனாதிபதியின் தனி உரிமை ஏற்றுக்கொள்ளக்கூடியதா? அரசியல் சட்டத்தில் ஜனாதிபதியின் செயல்பாடுகளுக்கு காலக்கெடு எதுவும் நிர்ணயிக்கப்படாத நிலையில் நீதிமன்ற உத்தரவின் மூலம் காலக்கெடு நிர்ணயிக்க முடியுமா? ஒரு கவர்னர் தனக்கு வந்த மசோதாவை ஜனாதிபதிக்கு ஒப்புதலுக்கு அனுப்பி வைக்கும் போது ஜனாதிபதியின் அதிகாரம் தொடர்பான அரசியல் சட்ட விதிமுறைகள் குறித்து ஜனாதிபதி நூற்று நாற்பத்தி மூன்றாவது சட்டப்பிரிவின்படி உச்சநீதிமன்றத்திடம் ஆலோசனை கேட்க வேண்டுமா? அரசியல் சட்டத்தின் இருநூறாவது பிரிவின்படி கவர்னரும் இருநூற்றோராவது பிரிவின்படி ஜனாதிபதியும் எடுக்கும் முடிவுகள் சட்டமாவதற்கு முன் ஏற்றுக்கொள்ளக்கூடியவையா? அந்த சட்டம் அமல் செய்வதற்கு முன்னதாகவே நீதிமன்றங்கள் அவற்றின் பொருள் தொடர்பான விசாரணைகளை நடத்தலாமா? கவர்னர் அல்லது ஜனாதிபதியின் உத்தரவுகளை அரசியல் சட்டத்தின் நூற்று நாற்பத்தி இரண்டாவது பிரிவின்படி வேறு வகையில் பிறப்பிக்க முடியுமா? மாநில சட்டமன்றத்தால் நிறைவேற்றப்பட்ட ஒரு சட்டத்தை அரசியல் சட்டத்தின் இருநூறாவது பிரிவின்படி கவர்னர் ஒப்புதல் தராமலேயே அமலுக்கு கொண்டு வர முடியுமா? உச்சநீதிமன்றத்தின் ஒரு பெஞ்ச் தனக்கு முன் வந்துள்ள ஒரு வழக்கில் அரசியல் சட்டத்தின் நூற்று நாற்பத்தி ஐந்தாவது பிரிவின்படி அரசியல் சட்டம் தொடர்பான பலவிதமான கேள்விகள் எழும்போது குறைந்தபட்சம் ஐந்து நீதிபதிகள் கொண்ட பெஞ்சுக்கு பரிந்துரை செய்ய வேண்டும் என்பது கட்டாயமா? அரசியல் சட்டத்தின் நூற்று நாற்பத்தி இரண்டாவது பிரிவின்படி உச்சநீதிமன்றத்தின் அதிகாரங்கள் நடைமுறை சட்டத்துக்கு மட்டும் உட்பட்டவையா அல்லது அமலில் இருக்கும் அரசியல் சட்ட நடைமுறைகளுக்கு முரண்பட்ட குறைபாடான உத்தரவுகளை பிறப்பிக்க வழி செய்கிறதா?
மத்திய அரசுக்கும் மாநில அரசுகளுக்கும் இடையிலான விவகாரத்தில் அரசியல் சட்டத்தின் நூற்று முப்பத்தோராவது பிரிவின்படி சிறப்பு வழக்கு தொடுப்பதை தவிர உச்சநீதிமன்றத்துக்குள்ள அதிகார வரம்பை ஏதாவது வகையில் அரசியல் சட்டம் தடுக்கிறதா? இவ்வாறு பதினான்கு கேள்விகளை ஜனாதிபதி திரௌபதி முர்மு எழுப்பியுள்ளார்.